அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். கோபம் வந்தா சில பேரு ரொம்ப சத்தமா கத்துவாங்க, சில பேரு கட்டுப்பாட்டை இழந்துடுவாங்க. அதனால அவங்களோட குடும்பமும் அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்துல கோபமே படாத ஆட்கள்னு கண்டிப்பா இருக்கதான் செய்யறாங்க. அவங்களால மட்டும் எப்படி கோபப்படாம இருக்க முடியுது? இல்லைன்னா கோபம் வந்தா எப்படி அவங்களால மட்டும் கையாள முடியுது? கோபமே வராம உங்களாலையும் மாற முடியும். அது எப்படின்னு இந்த கதை மூலமா நம்ம பார்க்கலாம். இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு நாள் ஒரு துறவி அவரோட சீடர்களோட சேர்ந்து ஒரு சின்ன கிராமத்து வழியா நடந்து போயிட்டு இருந்தாரு. அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சீடர் கேட்டாரு, குருவே, மக்கள் ஏன் இவ்ளோ சீக்கிரமா கோபப்படுறாங்க? சில சமயங்கள்ல கோபத்தினால நெருங்கிய உறவுகள் கூட ஒரே நாள்ல சிதைஞ்சு போயிடுதே அப்படின்னு சொன்னாரு. துறவி ஒரு சின்ன ஓட்டு வீட்டை காட்டினாரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண்மணியோட இருமல் சத்தம் கேட்டுச்சு. அந்த வீட்டோட அறை முழுதும் புகையால சூழப்பட்டு இருந்துச்சு. ஜன்னல் கதவுகள் மூடப்பட்டிருந்ததை பார்த்தாங்க. பக்கத்துல போகும்போது தோசை சுடுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ வந்து துறவி சொன்னாரு, பாத்தீங்களா இந்த பெண்மணிய ஜன்னல்களையும் கதவுகளையும் திறந்து வைக்கிறதுக்கு பதிலா திரும்ப திரும்ப தோசைகளை சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால புகையும் கூடிக்கிட்டே இருக்குது. நம்மளோட கோபமும் புகைய போன்றதுதான். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, கோபம், பயம் இது போல எந்த உணர்ச்சியா இருந்தாலும் சுமார் 90 வினாடிகள் மட்டுமே அதால நீடிக்க முடியும். ஆனா நம்ம நம்ம தலையில கதைய திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதாவது எப்படி இந்த பெண்மணி தோசைக்கு மேல தோசைய திரும்ப திரும்ப சுட்டு புகைய வளர்த்துக்கிறாங்களோ, நம்மளும் அதே மாதிரிதான் திரும்ப திரும்ப நம்ம மனசுல போட்டு குழப்பி நம்மளே நமக்கான வலையையும் பின்னி அதுக்குள்ள சிக்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. சீடர்கள் சிந்தனையோட தலையசைச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சீடர் கேட்டாரு, ஐயா, நம்ம ஏன் சில நேரங்கள்ல முட்டாள்தனமான விஷயங்களுக்கும் கோபப்படுறோம்? சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஏன் பெருசா தோணுது அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் ஒரு மனிதர் பக்கத்து வீட்டுக்காரரோட ஆடு தன்னோட தோட்டத்துல இருந்து சில இலைகளை சாப்பிட்டுருச்சுன்னு தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இது ஒரு பழைய காயத்தை திரும்பவும் அழுத்தம் கொடுக்கறது மாதிரி. சில நேரங்கள்ல தற்போதைய தருணம் நம்மளோட கோபத்தோட உண்மையான காரணமே கிடையாது. ஒரு சின்ன வார்த்தை, ஒரு சின்ன செயல், அது ஒரு பழைய காயத்தை அழுத்தி கடந்த கால நிராகரிப்பையும் இல்லைன்னா விமர்சனங்களையும் நமக்கு நினைவூட்டுது. ஆடு ஒரு சாக்கு மட்டும்தான், காயம் நீண்ட காலத்துக்கு முன்பே வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கணவர் தன்னோட மனைவி கிட்ட சத்தமா கத்திட்டு இருந்ததை கவனிச்சாங்க. நீ பாட்டுக்கு உன்னோட அண்ணனை வீட்டுக்கு வர சொல்லி இருக்கிற, யார கேட்டு வர சொன்ன அப்படின்னு கணவர் கோபமா கத்திட்டு இருந்தாரு. துறவி மெதுவா சொன்னாரு, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவரோட கோபத்துக்கு பின்னாடி வலி ஒளிஞ்சிட்டு இருக்குது.
அவரு மதிப்பில்லாதவரா கவனிக்கப்படாதவரா உணர்ந்திருக்காரு. தன்னுடைய மனைவி தன்னை மதிக்காததுனாலதான் தன்னை கேட்காமலேயே அவருடைய அண்ணனை வர சொல்லிட்டாங்கன்னு கோபத்தை காட்டுறாரு. சில நேரங்கள்ல நம்மளோட பழைய காயம், அவமானம், இல்லைன்னா நம்ம முக்கியமானவங்க இல்லையோ அப்படிங்கிற ஒரு பயம், இதத்தான் நம்ம கோபம்ங்கிற முகமூடிய வச்சு மறைக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. ஒரு சீடர் துறவி கிட்ட, ஆமா, கோபப்படும் போது நம்ம ஏன் கத்துறோம், நம்மளால ஏன் மெதுவா பேச முடியல அப்படின்னு கேட்டாரு. துறவி ஒரு சின்ன புன்னகையோட சொன்னாரு, கோபப்படும் போது ரெண்டு இதயத்துக்கு நடுவுல இருக்கிற தூரம் அதிகமாயிடுது. அதனால அவங்க கத்தி பேச வேண்டியதா இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ கத்துறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தூரமும் அதிகமாயிடுது. இதே இது காதலர்களை பாருங்க, அவங்க தூரமா இருந்தா கூட அவங்களோட இதயம் ரொம்ப பக்கத்துல இருக்கும். அதனால அவங்க தூரமா இருந்தா கூட அவங்க தொலைபேசியில பேசும்போது ரொம்ப அமைதியா பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சில நேரங்கள்ல வார்த்தை கூட தேவைப்படாது. மௌனம் கூட அழகான காதலை வெளிப்படுத்தும். அதனால அடுத்த முறை நீங்க விவாதம் செய்யும் போதோ இல்ல நான் சண்டை போடும் போதோ ரெண்டு இதயத்தை தூரமாக்குற வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. இல்லைன்னா தூரம் ரொம்பவும் அதிகமாகி திரும்பி போற பாதைய கண்டுபிடிக்க முடியாத நாள் கூட ஒரு நாள் வரலாம் அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. சீடர்களும் கோபத்தை பத்தின பெரிய புரிதலோட அங்கிருந்து நடந்து போனாங்க. இதுவரைக்கும் நம்ம பார்த்த கதையில ஜன்னலை திறக்காம கோபத்தை நம்ம தான் நீடிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். சில சமயங்கள்ல அவமானம், பயம், புறக்கணிப்பு இது போல கடந்த காலத்துல நமக்கு ஏற்பட்ட காயத்துல அதிகமான அழுத்தம் ஏற்படும் போது கோபம் முகமூடிய செயல்படுது அப்படிங்கிறதையும், நம்ம கோபப்படும் போது ரெண்டு இதயங்களுக்கு நடுவுல இருக்கிற தூரம் அதிகமாகுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். கோபத்தை பத்தின புரிதல் இப்ப வந்ததுக்கு அப்புறமா இப்படிப்பட்ட கோபம் வராம தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்க மனசு கிட்ட என்ன கதை சொல்றீங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் கோபம் அது போல மத்த உணர்ச்சியும் வர்றதும் வராததும் இருக்குது. ஒரு செயல் நடந்திருக்கும், ஆனா அந்த செயலுக்கு நம்ம என்ன விளக்கம் நம்மளுக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். உதாரணத்துக்கு நீங்க போன் பண்ணும்போது ஒருத்தவங்க போனை எடுத்திருக்க மாட்டாங்க, திரும்பவும் கூப்பிட்டிருக்க மாட்டாங்க. நம்மள மதிக்காததுனாலதான் அவங்க நம்மளோட போனை எடுக்கல, திரும்பவும் கூப்பிடல அப்படின்னு நீங்க நினைச்சு கோபம் அடையலாம். இல்லைன்னா அவங்க பிஸியா இருந்திருப்பாங்க, அவங்க வேலையா இருந்ததுனால மறந்திருப்பாங்க அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சமாதானமும் சொல்லிக்கலாம். இந்த ரெண்டு கதையுமே நீங்க உங்க மனசு கிட்ட என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் அமைஞ்சிருக்குது. நீங்க சரியானதை உங்களோட மனதுக்கு சொன்னீங்கன்னா நிம்மதியாவும் கோபமே வராமலும் தடுக்கலாம். ஒருவேளை இது எல்லாத்தையும் சிந்திக்கிறதுக்கு முன்னாடியே கோபம் வந்துருச்சுன்னா என்ன செய்யறது?
உங்களோட இதய துடிப்பை நீங்க கவனிங்க. நீங்க கோபமா இருக்கும்போது உங்களோட இதய துடிப்பு ரொம்ப அதிகமா கேக்கும். நீங்க வேற எதை பத்தியும் யோசிக்காம உங்களோட இதய துடிப்புல உங்களோட கவனத்தை வச்சீங்கன்னா மெல்ல மெல்ல உங்களோட இதய துடிப்பு திரும்பவும் அமைதியாகும். அதுக்கப்புறமா சிந்திச்சு நீங்க எதனாலும் பேசலாம், எந்த செயல்னாலும் செய்யலாம். ஆனா நீங்க செய்யற செயலோ இல்ல நீங்க பேசின வார்த்தையோ நாளைக்கு நீங்க நினைச்சு பார்க்கும்போது உங்களை பத்தி நீங்க பெருமையா நினைப்பீங்களா அப்படிங்கறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க செய்யுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.